இந்த ஒரு சின்ன பஸ்ஸில் தான் நாங்கள் வந்திருக்கோம் பாருங்க. தெரியுமே
எங்கட ஊரை கால் மிதிச்சாதாக்கன்னா ஒருத்தரும் இல்லை.
ஒரு தரம் இல்லை என்ன நல்ல ஸ்மூத்தாக போய் கொண்டிருக்குது. இடங்களையும் வடிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நயினாதீவு மக்களை எப்படி என்று பார்த்தீங்களே என்ன அங்கே இருக்கிறோம் பாருங்க. பின்னுக்கு இருக்கிறீங்களே. வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் யாழ்ப்பாணம் நயினாதீவில் நிற்கிறோம். நயினாதீவுக்கு கோயிலுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து ஒரு இலங்கையில் தயாரிக்கப்பட்ட ஒரு எலக்ட்ரிக் பஸ்ஸில் வந்து நயினாதீவை சுற்றி பார்க்க போகிறோம். அது தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி விடுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. தொடர்ச்சியாக வாங்க, நாங்கள் நயினாதீவை சுற்றி பார்ப்போம். இதுதான் எலக்ட்ரிக் பஸ் பாருங்க. கரண்டில் ஓடுற சார்ஜில் ஓடுற ஒரு எலக்ட்ரிக் பஸ் உண்டு. அதாவது நயினாதீவை சுற்றி பார்க்குறாண்டா ஐயாயிரம் ரூபா. நயினாதீவை சுற்றி பார்க்குறதுக்கு ஐயாயிரம் ரூபா. இதில் கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று பேர் ஏறலாம். சரியா? மற்றும்படி நயினாதீவு கோயிலேருந்து விகாரைக்கு, நாகதீப விகாரைக்கு போகிறாண்டா போய் வாரதுக்கு ஒரு ஆளுக்கு நூறுரூவா. இப்போ பாருங்கோ, இங்கே பாருங்க, ஆக்கள் ஏறிட்டினா நானும் பெறட்டே இதில் ஆக்கள் இருக்கிறேன் பாருங்கோ. பின்னுக்கு இருக்கிறீங்களே, ரைட், எல்லாரும் ஏறிட்டினா ரைட். இப்போ நாங்கள் நயினாதீவு கோயிலை கும்பிட்டுட்டு இப்போ வந்து நயினாதீவையே சுற்றி பார்க்க போகிறோம். ஐயாயிரம் ரூபா பே பண்ணி இந்த ஒரு வேனில் போய் கொண்டிருக்கிறோம். சரியா? நல்ல ஒரு சிறப்பான அனுபவம். கன நாளுக்கு அப்புறம் வராதானே, அப்போ இருக்க இடமெல்லாம் முழுமையாக சுற்றி பார்ப்போம் வந்து வழிகட்டுட்டோம். கோயில் இது பாருங்க, நயினாதீவில் பிஓசி பேங்க் இருக்குது. கடையால் எல்லாம் இருக்குது. இங்கே மணிக்கடையால் எல்லாம் இருக்குது பாருங்கோ. நயினாதீவு இந்து கலாச்சார அபிவிருத்தி சபை. வெளிநாட்டில் ஒரு சுற்றுப்பயணம் போகிற மாதிரி போகிறோமா? நாகதீவு நாகவிகார பகுதிக்கு வந்துட்டோம். இந்த நாகவிகாரையில் வேறுங்க
ராசி ராசி கொஞ்சம் வா, கொஞ்சம் வா, கொஞ்சம் வா.
நாகவிகார. ஓ, இங்கே என்னென்ன இடங்கள் கிடக்கு பார்க்குறதுக்கு?
ஸ்கூல் இருக்கு, போலீஸ் இருக்கு.
ஸ்கூல், ஆ
அதுக்கப்புறம் இந்த இதுக்கு இந்த ஐலாண்டுக்கு கரண்ட் தரதுக்கு ரெண்டு ஜென்ரேட்டர் இருக்கு.
ஆ ஜெனரேட்டரா?
டைரக்ட் லைன் இல்லை, ஜென்ரேட்டரில் தான் இது போகுது லைன்.
ஆ ஆ இங்கே மட்டும்தான். கிட்டத்தட்ட எவ்வளோ நிலப்பகுதி, எவ்வளோ பரப்பகுதி?
இது வந்து நீளம் வந்து நாலு கிலோமீட்டர், அகலம் வந்து இரண்டு.
நாலு கிலோமீட்டரா? ரெண்டு கிலோமீட்டரா? ரைட் ரைட். அப்படியே சுற்றி வரமா?
ஆ
ஆ ஆ இங்கே பெட்ரோல் செட் இருக்கோ?
பெட்ரோல் செட் இல்லை, இருக்கிற சின்ன சின்ன கடையில் பெட்ரோல் எடுக்கலாம்.
ஹாஸ்பிட்டல் எடுக்கலாமா? ஹாஸ்பிட்டல் இருக்கா?
ஹாஸ்பிட்டல் ரெண்டு இருக்கு. படுக்க போகுது.
ஆ நயினாதீவு சின்ன பள்ளிக்கூடமா பாருங்க.
இது பிரைமரி ஸ்கூல்
நாதி ஓ பிரைமரி ஸ்கூல்.
பள்ளிக்கூடம்.
ஆ இது நயினாதீவு போலீஸ் போலீஸ்.
இது நயினாதீவுக்குரிய படி.
ஆ இங்கே எவ்வளோ மக்கள் இருப்பினம்?
இதில் இருக்காங்கன்னா மூவாயிரத்தி சொச்சம் இருக்காங்க, மூவாயிரத்தி ஐநூறு பேர் மாதிரி இருக்காங்க.
எத்தனை குடும்பங்கள் அப்படி இருக்குமா?
ஓ
ஆ ஆ இதான் இந்த கொஞ்சம் செலவு பண்ண.
இது வந்து இதான் ஜென்ரேட்டர் ரெண்டு தான் இருக்கு.
ஓ ஃபுல்லா.
இதில் தான் அந்த முழு ஐலாண்டுக்கும் கரண்ட் போகுது.
ஆ இங்கே பாருங்க, நயினாதீவு இதான் இலங்கை மின்சார சபையினுடைய கரண்ட் கொடுக்கும்.
இந்த ரோட்டில் இருக்கு பெரிய ஸ்கூல்.
இஞ்சாலையோ?
ஓ அந்த ரோட்டில் தான் இருக்கு.
ஆ
மேலே உள்ள ரோட்டையும் இருக்கு அதில்.
ஆ ரைட் ரைட். ஆ இது பிரதேசம்
இது
இந்த இருக்க பாருங்க, பிரதேச சபை நயினாதீவு.
இது வந்து பழைய ஹாஸ்பிட்டல் முதல்ல இருந்தது.
இது ஹாஸ்பிட்டல் என்ன? ஆ நயினாதீவு பிரதேச வைத்தியசாலை.
இப்போ இது பாவிக்கிறாங்க இல்லை, இது இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. இதுதான் பாவினுக்கு இப்போ
ஆ அதுக்கு ஆ சரி சரி. ஆ இதுதான் புது ஹாஸ்பிட்டல். நல்லா இருக்குண்ணா. இப்போ நல்லா தண்ணி என்றால் பவுசரில் வருமோ?
நல்ல தண்ணியண்டா இந்த இதில் இறக்கி அந்த கிணத்து தண்ணி தான் அதை ஃபில்டர் பண்ணுவாங்க.
சுற்றி ஆ ஃபில்டர் பண்ணி எடுக்கிறான்.
அந்த பக்கம் ஃபுல்லாக கடல் தண்ணி.
கடலாம். இங்கே மக்களின் பிரதானமான தொழில் வந்து கடல் தொழில் என்ன?
கடல் தொழில் விவசாயம் செய்ய மாட்டாங்க இங்கே.
விவசாயம் செய்கிறாங்களே இல்லையா? அதில் இல்லை வாழை எல்லாம் நிற்கிதாங்க.
இல்லை கடல்
வாழை வாழை மரங்கள்,
வாழை அப்படி வீட்டில் செய்வாங்க.
வீட்டு தோட்டம். வாழை மரத்துக்கு தண்ணி இந்த தண்ணியா?
இந்த தண்ணி தான் ஊற்றுவாங்க, கிணத்து தண்ணி.
உப்பு தண்ணி வருமே கொஞ்சம் சவர் என்ன?
உப்பு தண்ணின்னா அது உப்பு இல்லாமல் வரும், கியூல் தண்ணின்னு சொல்லுவாங்க.
ஆ
இதில் இப்படி சின்ன சின்ன கடைகள் இருக்குது. இதில் அந்த தேவையான அது கொஞ்சம் சமையலுக்கு தேவையான சாமான இதில் வாங்கிக்கலாம்.
சின்ன கடையெல்லாம். சா ஆ ஆ இது வீடு என்ன?
கொஞ்சம் பண்ணாமல் எடுக்கணும்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போகணும், போட்டில் போகணும்.
யாழ்ப்பாணம் தான் போகணும். வேணாம். போட் வந்து எத்தனை அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா இருக்குண்ணா?
அரை மணி நேரம் இந்த ரோட்டில் தான் போகணும். அதில் இது இருக்கு, தண்ணி ஃபில்டர் பண்ணுற இடமிக்கு அதை காட்டிட்டு வர.
ஆ ஆ சிடிபி பஸ் இது உள்ளூர் இதுக்குள்ள தானே ஓடுதானே?
அது இதுக்குள்ள ஓடுறது.
இதுக்குள்ள பஸ் ஓடுறதுக்கு அவ்வளோ தூரம் தூரமான இடங்கள் இருக்கோ?
பஸ்ஸு அவ்வளோ தூரம் இல்லை, அந்த அந்த பாலத்தடியிலேருந்து இந்த ஓட்டத்துக்கு வரும்.
ஆ வேறு என்ன சன சமூக நிலையம் ஸ்ரீ கணேசா கலையரங்கு பாருங்க. பஸ் ஸ்டாண்டோ?
இது வந்து பஸ் ஸ்டாண்ட். இவங்களோட பஸ் நிப்பாட்டுற இடம் இதுதான் இப்போ.
ஆ
இதுதான் அந்த வத்திர இது தண்ணி ஃபில்டர் பண்ணுற இடம்.
ஆ இதான் இதான் தண்ணி சுற்றி அரிப்பு நிலையம். அவர் இந்த டேங்கெல்லாம் ஃபுல்லாக இருக்கும் வேணா.
தண்ணி இதான். ஆ
ஆ இதுதான் பார்த்தீங்கன்னா நயினாதீவினுடைய முதல் இருந்த இறங்குதுறையாம் தெரியும். குறிகாட்டுவானிலேருந்து முதல் வந்து இறங்குறது ஆரம்ப காலத்துலேருந்து இதுதானா. இந்த ஒரு சின்ன பஸ்ஸில் தான் நாங்கள் வந்திருக்கோம் பாருங்க. பார்த்தீங்களா, நல்லா இருக்கு. இல்லைங்களா டிக்கெட் காசு
டிக்கெட் டிக்கெட்டும் நாங்கள் ரங்கேக்காக கொடுக்குறோம் நாங்கள். இல்லை இல்லை,
இதில் பாருங்க, இங்கே பாருங்க. இது வந்து மேட் இன் ஸ்ரீலங்கா, இலங்கை தயாரிப்பா. இது ஒரு நாளைக்கு எத்தனை சர்வீஸ் ஓடுவீங்க?
இது ஒவ்வொரு அது சனம் வாரத்தை பொறுத்து, சனம் வார மாதிரி ஓடும்.
பாரத பொறுத்து. இது கூட ப்ரைவேட் தனியார்
இல்லை, இது வந்து இவங்களோட பன்சலை.
பன்சலைக்கா? ஓ இவ்வளோ இவ்வளோ எத்தனை பேர் ஏற்றலாம் இதில்?
இதில் பதிமூணு பேர் இருக்கு.
பதிமூணு பேர். பதிமூணு பேருண்டா இதை சுற்றி பார்க்குறது ஐயாயிரம் ரூபா.
ஐயா
பன்சலைக்கு மட்டும் வந்துட்டு போகிறான்டா ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா.
வந்து கொண்டே இறக்குவீங்களா கோயிலடி?
வந்து வாரத்துக்கு மட்டும்
ஒரு வழிக்கு ஐம்பது. அவ இப்போ கொண்டே இறக்க நூறுரூவாண்ணா.
ஆ
ஆ காலையில் எத்தனை மணிக்கு இந்த சர்வீஸ் இருக்கும்?
காலையில் ஒரு ஏழு மணிக்கு வெஸ்ட் போர்டு வரும். அந்த டைமுக்கு நாங்கள் எடுத்து போட்டுருவோம்.
ஆ ஓடலாமா?
அந்த டைம்லேருந்து ஓடலாம்.
நீங்கள் மட்டும்தானா இல்லை வேறு யாகலம்?
இல்லை, நான் மட்டும்தான் இந்த வாகனரிக்கு நம்ம மட்டும் இந்த இன்னும் ரெண்டு வாகனரிக்கு லொரி ரெண்டு இருக்கு.
ஆ
மற்றபடி த்ரீ வீல் இருக்கு. த்ரீ வீலே சுற்றி பார்க்கலாம்.
த்ரீ வீலண்டா எவ்வளோ எடுப்பீங்க?
த்ரீ வீல் ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபாய் எடுப்பாங்க.
எத்தனை பேர்? நாலு பேரோ?
நாலு பேர்.
ஆ பார்த்தீங்களா, இதால் போகணுமே.
ஆ
பார்க்க போனால் ஒரு கொஞ்சம் ஓரளவு உள்ளுக்கே கொஞ்சம் தூரம் தானே, தூரம் இருக்குது.
ஓ தூரம் இருக்கு.
இந்த இதுக்குள்ளே சின்ன சின்ன ஊர்கள் இந்த பேர்கள் அப்படி இருக்கும்.
ஓ அப்படி இருக்கு.
இடம் எந்த இடம் இப்போ?
எனக்கு இது வந்து எட்டாம் வட்டாரம்னு சொல்லுவாங்க. எனக்கு எல்லாம் ஃபுல்லாக தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும் எனக்கு.
ஆ வட்டார கணக்கானே. ஆ இல்லை, நாங்கள் பதினோரு பேர் வந்திருக்கிறோம். பதிமூணு பேர் ஏறலாம். பதிமூணு பேர் ஏறுறதா இருந்தால் இப்போ நயினாதீவையே சுற்றி பார்க்குறாண்டா ஐயாயிரம் ரூபா. மற்றும்படி நயினாதீவு கோயிலேருந்து நாகபூஷணி அம்மன் கோயிலேருந்து பென்சலைக்கு வந்து போகிறாண்டா நூறுரூவா ஒரு ஆளுக்கு. என்ன வா வந்து போகிறாண்டா நூறுரூவா.
ஓ வந்து போகிறேன்டா.
இவர் தான் இந்த பஸ்ஸை வந்து இயக்கி கொண்டிருக்கிறார். அண்ணா பேர் என்ன?
சரி.
சான். ஆ ரைட். இப்போ இவரோட தொடர்பு கொள்கிறோன்னா நீங்கள் இவர்கிட்ட நம்பர் கீழே டிஸ்பிளேயில் வேறு இது பாருங்க. அந்த நம்பரில் நீங்கள் கண்டெக்ட் பண்ணால் கோயிலுக்கு வந்துட்டு ஏர்லியாகவே கால் பண்ணி சொன்னால் அவர் அங்கே கோயிலுக்கே வரக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னா நல்ல ஒரு சிறப்பான அனுபவம்.
ஆ
என்னென்னா நல்ல ஸ்லோவாக மற்ற வாகனங்கள்னா இரைச்சல் இருக்கும். இது வந்து எலக்ட்ரிக் பஸ் தானே, எலக்ட்ரிக்கில் கரண்டில் ஓடுறது நல்ல ஸ்மூத்தாக போய் கொண்டிருக்குது. இடங்களையும் வடிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மோட்டர் சைக்கிளை வந்து பார்க்குறாண்டா இவ்வளோ பேர் வந்து அப்படி சுற்றி பார்க்க இயலாது. ஒவ்வொரு தடவை மோட்டர் சைக்கிளை கொண்டு வரணும். இப்படி என்றால் கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஒரு கடைக்கு வந்திருக்கேன் பாருங்க. என்ன கடை இது? கடைக்கு என்ன பேரம்மா? வித்யா ஸ்டோர்ஸ். ஆமாம், நயினாதீவு வேணா. வணக்கம் அம்மா, எப்படி சும்மா இருக்கிறீங்களோ?
வணக்கம் வணக்கம்.
எப்படி இங்கே மக்கள் வந்து யாழ்ப்பாண பகுதியில் மக்கள் அதிகமாக வரையணுமே?
ஓ, எங்களை ஊரை கால் மிதிச்சாதாக்கன்னா ஒருத்தரும் இல்லை.
ஒரு தரமே இல்லை என்ன?
அப்படி திறமான பூமி இந்த பூமி.
பூமி. ம்
இங்கே இருக்கிற ஆட்களுக்கு அதை மதிப்பு தெரியாது.
அது சரி.
வெளியூர் ஆட்களெல்லாம் கற்று சரியான க்ரௌட்டாக இருக்கே பாலம்.
ஓ இருக்கேண்ணா. சரியா, நன்றியா.
ஓ ஓமா போ.
ரைட். இந்த ரோட்டெல்லாம் இப்போ கட்டடியெல்லாம் போட்டிருக்கு போல என்ன
ஓ இது கிட்ட இல்லை ரோடு. எல்லா ரோட்டையும் செய்கிறாங்க இப்போ புதுசாக.
செய்கிறாங்களே. ஆனால் இதுக்கான இந்த மண்ணுகள் சல்லிகள் எல்லாம் வந்து அங்கே இருந்தானே வரணும்.
அங்கே யாழ்ப்பாணம் தான் எல்லாம், யாழ்ப்பாணத்துலேயும் வரதான்.
ஆ அதனால் இங்கே கொஞ்சம் இங்கே பாருங்க, சிவஞான வைரவர் கோயில், வைரவர் கோயில் ஒன்று இருக்குது, சின்ன கோயில் ஒன்று. இதில் வந்து புறப்புறப்பு பதிவாளர் ஆஃபீஸ் இருக்குது.
எல்லாம் கோவில் ஐம்பத்தி நாலு கோயில் இருக்குது.
சின்ன கோயில் ஆ உள்ள இருக்கு.
சின்ன கோவில் பெரிய கோவில் எல்லாம் சேர்த்து ஒரு ஐம்பத்தி நாலு கோயில்.
ஐம்பது ஒரு இந்த கடை கடையில் வந்து நாங்கள் போன தீவனா போன விட்டுட்டு நயினாதீவு மக்கள் எப்படி என்று பார்த்தீங்களே என்ன நல்ல ஒரு நல்ல மனப்பான். நன்றி அண்ணா. ஆள் தேடி வந்து போனது வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு மனசு. அந்த கடையில் சாமான் வேண்டியக்கா நான் ஃபோன் விட்டுட்டேன். திரும்பவும் அந்த கடைக்காரரே கொண்டு வந்து மோட்டர் சைக்கிளை கொண்டு வந்து ஃபோனை தந்துட்டு போயினோம். உண்மையிலே நல்ல ஒரு மனசு, நல்ல ஒரு மனப்பாங்கு உள்ள மக்கள் இந்த நயினாதீவு மக்கள் என்றதுக்கு நல்ல ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. என்ன இங்கே பாருங்க, இந்த வீட்டில் கொடியெல்லாம் போட்டிருக்கணும்.
இது இந்த பாறை இது வந்து செய்கிறாங்க.
ஆ
இந்த கடல் ஓரத்தால் போகிறதுக்கு தான் அந்த இது செய்கிறாங்க.
ஆ கடற்கரை பகுதி.
இன்னும் செஞ்சு முடியலை.
ஆ ஆ ரைட் ரைட்.
அது செஞ்சு முடியும் கடற்கரை ஓரளவு போகலாம்.
கடற்கரையெல்லாம் போகலாம். இதில் ஒரு கோயில் இருக்குண்ணே.
ஐயோ, இதில் ஒரு கோயில் இருக்கு, முருகன் கோயில்.
இது பாருங்க முருகன் கோயில், நயினாதீவு முருகன் கோயில். எங்கே? அங்கே நிற்கிது. நான் மயில் நிற்கிது. இது பாருங்க, ரோட்டில் மயில் நிற்கிது பாருங்க. சின்ன மயில் ரெண்டு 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 பறந்து
ரெண்டு பறந்துட்டு.
முருகன் கோயில் தானே. இப்போ மயில் வந்திருக்கிறார். சரி, இதெல்லாம் மாக்கடை வீடோ? இது இதெல்லாம் மாக்கடை வீடோ?
ஆ ஓ, எல்லாம் வீடு தான்.
ஆ இது பாருங்க, கேமரா எல்லாம் போட்டு வேறு லெவலில் இருக்கிறோம்.
இதில் நிற்கிற எல்லாம் வீடு தான். இதில் நிறைய பேர் வந்து இங்கே இல்லை, வெளிநாட்டில் இருக்காங்க.
ஆ வெளிநாடு
சில பேர் சில பேர் இருக்காங்க யாழ்ப்பாணம் அந்த அவங்களோட தொழில் இது அதனால அங்கே இருக்காங்க.
யாழ்ப்பாணம். ஆ வே ஆ ரைட் ரைட்.
ஆனால் இங்கே வருவாங்க, இந்த கோயில் விசேஷம் அதுக்கு இதுக்கு வருவாங்க, வெளிநாட்டிலேருந்து வருவாங்க.
வந்த ஊருக்கு வந்து வந்து ஆ ஆ ஆ ஆ வீட்டை பாருங்க.
இது நல்ல வீடு ஒன்று பாருங்க.
ம் பாருங்க வீடு அப்சியார் அடிச்சிருக்கேன்.
பாரு, இது வெளிநாட்டவர் எடுத்து வர்ற வீடு தான்.
ஆ ஆ
இதுல வந்தது இல்ல இருக்கா ஞாபகமே யூடியூப்ல வந்த.
ஆ நயினாதீவுக்கே இவ்வளவு தூரம் இருக்காண்டு இப்போ தான் வியப்பாக இருக்கு. ம் ஆ ஆ
டிராக்டர் அந்த ஓட்ட தான் விடுவாங்க. இங்கே
ஓ
ம் வேறு ஞாபகம்.
Just miss.
ம் ஓ
நம்மளை வேணால் சவுண்ட் இல்லை தானே, நம்மளை வேணால் சவுண்ட் இல்லை தானே.
ஓ சவுண்ட் இல்லை தானா? ஓனருக்கு தானே இதுக்கு?
நாங்கள் ஓனருக்கு நாங்கள் கொஞ்சம் இதாக தான் போகணும்.
ஓ அதான் அதானா, பார்த்து தான் போகணும்.
அவங்க வரும்போது பார்த்து போகணும். இதில் ஒரு கோயில் இருக்கு.
ஏண்டா டிராக்டருக்கு சத் சத்தமும் கேட்காது. ஓ ஆ இது மாதிரி கோயில் என்ன பெரிய கோயில் ஒன்று இருக்குது பாருங்க. நயினாதீவு மக்கள் இந்த வீடியோ பார்த்தா ஃபோன் பண்ணுங்க, வா எந்தெந்த கோயிலுன்னு. ஏண்டா நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறோம். இந்த உள்ளூருக்கு நயினாதீவு ஊருக்குள்ளே வந்து எந்த வித இடங்களும் தெரியாது. அப்போ இந்த வீடியோ பார்க்குறாக்கள் உங்களோட வீடுகளாக இருந்தால் கோயில்களாக இருந்தால் கவுண்ட் பண்ணுங்க. இதில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர்.
உங்களை ரோட்டு ரோடு இல்லை, இதில் ரோடு செய்கிறாங்க.
ஆ, ரோட் ரோடு செய்யணுமே.
இதில் போகலாமோ இன்னும் தெரிய பார்ப்போம்.
ம் ம்
நெருப்பு பிடிக்காதோ? கேளுங்க நெருப்பு.
போயிடலாம்,
ஓ ஓ நெருப்புக்கு
இப்போ போயிட்டு வரும்.
இங்கே இருங்க, இதுலேயே ஒரு வீடு, நல்ல வீடு உண்டு, பெரிய வீடு உண்டுண்ணே.
இதில் போகல, அது போல் திருப்ப அதால் போவோம், பிரச்சனை இல்லை.
ஆ, மஞ்சுளா ஃபேஷன் டெக்ஸ்டைல்.
அந்த ரோட்டெல்லாம் போட்டுக்க.
அதில் செல்லி ஓட ஓட மாட்டோம், தேர் ஊற்றி கிடக்கு, அங்கே போக மாட்டேன்.
ஆ, அது மட்டும் தார் ஊற்றிருக்கேன்.
இதெல்லாம் நான் நினைக்கல, ஆட்கள் இருக்க மாட்டேன் இந்த வீட்டுல. அந்த பெரிய வீடு மாளிகை மாதிரி.
ஆ, பெரிய வீடு. ஒரு நாளைக்கு சராசரி எப்படி எத்தனை ரெப்பு இப்படி ஓடுவியல் சனம் வருமோ?
சனம் வார மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஓட்டம்.
கூட சிங்களீஸ் வருவீனோ வேணா?
ஆ, சிங்களாக்கள் ரவுண்டு போகிறோம்.
சிங்கள ஆக்கள் வருவீனமோ? ஆ, மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு குறைஞ்ச ஒன்று ரெண்டாலும் வருமோ?
குறைஞ்சது ஒரு மூணு ரோடுல
மூன்று ஓடலாமா? ஆ, இது சார்ஜ் என்ன மாதிரி இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக போடணுமோ?
ஒரு நாள் ஒரு நாள் சனம் கூட வர நாளில் ரெண்டு முறை மூணு முறை போடுவார்.
ஆ,
சனம் குறைய வர நாளில் ஒரு நாள் ஃபுல்லாக ஓடும்.
சார்ஜ் என்ன இந்த பேட்டரியை மாற்றி போடுறது அப்படியா?
இல்லை இல்லை, சார்ஜில் போடலாம். ஒரு ஒன் ஒன் ஹவர் போட்டால்.
நீங்கள் அந்த கலட்டி கொடுத்து அதை அதே அதம்மா அதான்
ஓ, அதில் ஒரு ஒன் ஹவர் நான் இப்போ நான் சும்மா நிற்கிற டைமில் போட்டு வைப்பேன்.
போட்டுருதா? ஆ, இதை பாருங்க, இதுதான் வந்து நயினாதீவு சுடலை. இது பாருங்க,
நாங்க சோறு சாப்பிடு, அப்பளம் மட்டும்தான் சாப்பிட்டது.
நயினாதீவு சுடலை.
முதல் முதல் பிரச்சனை.
அது சரி, வந்த எல்லாரும் வந்த எல்லாரும் நிற்கிறோமோன்னு பாருங்க, இன்னும் ஆகலை, காடுகள் ஆகிறாரு. இது கடற்கரை பாதை என்ன?
ம், கடற்கரை பாதை.
இது கரண்ட் வந்து இருபத்தி நாலு மணி தேலம் வேணா நிற்குமா கடையில் கரண்ட் லைட்?
ஓ, லைட் இருபத்தி நாலு ஆறு ஹவர் முறுக்கா நிப்பாட்டுவாங்க.
ஆ, கன நேரம் நிப்பாட்டுவாங்களா?
இல்லை, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நிப்பாட்டுவாங்க மாற்றுறதுக்கு.
டபுள் இன்ஜின் மாற்றுறதுக்கு அப்படி. ஆ ஆ ரைட் ரைட். இங்கே பாருங்க, இது வந்து கடற்கரை. இஞ்சால பின்ன அங்கே கடல் தெரியுது பாருங்க, அது கடல் நல்லா இருக்கு. அந்த என்ன சொல்றது, அதிசோசு பஸ் வழியே போகிற மாதிரி கிடக்குது. அந்த சீட்டெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது. இது பாருங்க, இலங்கையினுடைய தயாரிப்பு, மேட் இன் ஸ்ரீலங்கா.
திருப்பி இல்ல, தங்க காட்டு
இதுக்கு என்ன பேர்? இது மினி பஸ் தான்,
இது வந்து மினி பஸ் தான், இந்த எலக்ட்ரிக்கல் பஸ்ன்னு சொல்லுவாங்க.
தங்கா காட்டு
எலக்ட்ரிக் பஸ் என்ன?
இருக்க மாட்டேன்.
எங்கட அங்கே யாழ்ப்பாணம் பக்கம் இருக்கிற மாதிரி மக்கள் வேலி எல்லாம் வரைஞ்சிருக்கிறேன். தகரம் எல்லாம் அடித்து மட்டை வேலி, வேலி வேலி மட்டை.
போட் இருக்கு பாருங்க. போட் இங்கே இஞ்சால தொழிலுக்கு போகிறோம். ஏன்னா கடை தொழிலுக்கு.
இந்த பக்கம் இல்லை, இந்த விடத்துல போவாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க அப்படி போகிறாங்க.
ஆ ஆ மற்ற பக்கம்.
அங்கால பக்கம் இருக்கு. ஓ, கோயில் பக்கம் இருக்கு.
ஆ இல்லையோ?
கோயில் பக்கம் இருக்கு போறாங்க.
ஆ ஆ இது கோயிலுன்னா பின்பக்கம் என்ன?
இது கோயில் பின்புறம் தான் இது.
இது கடலை பாருங்க, கடல். அதி தாயிஷா என்ன நயினாதீவு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா நயினாதீவு?
பிடிச்சிருக்கா எனக்கு.
ஆ ரைட். இப்போ நாங்கள்
ஆ
எல்லாம் பழைய காலத்து வீடுகள், ஆக்கள் இல்லை போலடா பாருங்க.
சுத்தி பார்க்க நயினாதீவு சுத்தி பார்க்கறதுன்ற.
ஓ அப்படிதான்
மிஸ் ஆயிடுச்சு.
பார்த்தீங்களா? இங்கே பாருங்க,
இதெல்லாம் கையில போகிறதான் வரும் சங்குப்பிள்ளை.
நல்ல கடதாசி மரம் எல்லாங்கடா. இல்லை ஆக்கள் இருக்கணும் இல்லையானே?
இல்லை இருப்பாங்க.
இருப்பாங்க சில பார்ப்போம்.
இல்லை பூட்டு போட்டு இல்லை இல்லை ஆள்
இல்லையானே? கனா நாள் போலடா பூட்டெல்லாம் கடல் பிடிச்ச மாதிரி இருக்கிறார்.
அதில் ஆள் வந்து ஒருத்தர் போட்டிருப்பாங்க பாரு, பா பார்த்துக்கிறது போட்டிருப்பாங்க.
ஆ ப ஆ ரைட். ஆ நிப்பாட்டுறேன் நிப்பாட்டுறேன். சின்ன கடை உண்டா? சிவன் இறங்கிட்டு
ஆ பெருசு இல்லையா சோனா? Mirinda, Pepsi, Coca Cola, orange barley இருக்கு. ஒரேஞ்ச் பார்லி, ஒரேஞ்ச் பார்லி.
சோடாக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, நல்ல ஒரு வீடு, வசதியாக தான் கட்டியிருக்கணுமா? பெரிய வீடுண்டா.
ஆ
இது இப்போ செய்த ரோடு போல் நல்லா இருக்கு ரோடு. என்ன காபெட்.
இது
இது எங்கே போகுது இந்த ரோடு?
இந்த ரோட்டு அப்படியே கோயிலே போகுது.
ஆ இது வேறு விகாரி,
இது வந்து மொதல் இருந்து அவங்களோட பழைய விகாரு பூட்டு போட்டுருக்கு.
பழைய விகாரி. ஆ ஆ இங்கே இல்லையா?
இப்போ யாரும் இல்லை. இல்லை
ஆ விகாரா, பழைய விகாரையா பாருங்க.
ஆ நாகபூஷணி அம்மன் கோயில் தான்.
ஆமாங்க கோயிலா? ஆ கோயிலுக்கு வந்துட்டேன் பாருங்க. போடா போடா போடா.
கோயிலுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்களா? ரைட், கோயிலுக்கு வந்துட்டோமா? இறங்க போகிறோம். ரைட்.